ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல டேஸ்டியான தக்காளி குருமா தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த குருமாவை சப்பாத்தி பூரியோடவும் இட்லி தோசை வச்சு சாப்பிட்றக்கும் சூப்பராக இருக்குங்க. சாதத்தோட கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சிம்பிளான தக்காளி குருமாவை இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. தக்காளி குருமா செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சர் ஜாரில் ஒரு அரை கப் போல் தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. ஒரு 20 பல்லு பூண்டை உரித்து சேர்த்துக்கலாம். 2 இன்ச் அளவு இருக்கிற மாதிரி இஞ்சியை கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் பொட்டுக்கல்ல ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்குவோம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. நம்ம இன்னைக்கு ஒரு 4 பேர் சாப்பிட்ற மாதிரி இந்த தக்காளி குருமாவை ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுக்காக இந்த மாதிரி குட்டி குட்டி சைஸில் இருக்கிற மாதிரி ஒரு 10 தக்காளி பழம் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேங்க. இதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி நான் மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கிறேன். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். தக்காளி பழத்தையும் நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாங்க. இதுலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை, 3 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துருக்கேன். கல்பாசி கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி பழத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளியையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதுலேயே ஒரு டீஸ்பூன் போல் மல்லிப்பொடி, ஒரு டீஸ்பூன் போல் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதுலேயே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். தக்காளி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல் அப்படியே ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா தக்காளி நல்லா சுருண்டு வதங்கி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். இப்போ ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா தக்காளியை வதக்கிட்டேன். தக்காளி இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம தேங்காய் பேஸ்ட் அரைக்கும் போது பொட்டுக்கடலை சேர்த்துருக்கோம். அதுக்கு பதிலாக நீங்கள் முந்திரி பருப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம குருமாக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். குருமாவை இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி நான் வச்சுருக்கேன். நம்ம குக்கர் விசில் விட்டு இறக்கும் போது இன்னும் கூட நல்லா திக்காகும். இதோடவே தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
அவ்வளோதான். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு 3 விசில் விட்டு இறக்கணுன்னா நல்லா மணக்க மணக்க சூப்பரான தக்காளி குருமா ரெடி ஆயிருங்க. அவ்வளோதான். இப்போ 3 விசில் விட்டு இறக்கிட்டேன். ஸ்டீம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா சூப்பராக நம்மளோட தக்காளி குருமா ரெடி ஆயிருக்கு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கு பாருங்க நம்மளோட தக்காளி குருமா. உங்களுக்கு வேணும்னா, உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நீங்கள் அடுப்பில் வச்சு ஒரு கொதி விட்டு இறக்கிக்கலாம். எனக்கு சப்பாத்திக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தாலே போதும், அதனால நான் அப்படியே விட்டுறேன். இப்போ தக்காளி குருமாவை நல்லா கலந்துட்டு கடைசியாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம். மல்லித்தழை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குவோம். அவ்வளோதான், நம்மளோட சிம்பிளான ஈஸியான தக்காளி குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. சப்பாத்தி பூரிக்கும் இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிட ரொம்பவே அருமையாக இருக்கும். அதே மாதிரி சாதத்தோட கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக இதே போல் நீங்களும் தக்காளி குருமாவை செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends, bye.